அன்னைக்கு நைட்டு நேப்பியர் பாலத்துக்கு கீழே ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆணோட சடலம் கண்டெடுக்கப்படுது. அதை மக்கள் பார்க்குறாங்க. அங்குள்ள மக்கள் பார்த்து உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வராங்க. வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாடியை எடுத்து மீட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்பி வைக்கிறாங்க. விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அங்கே முதல்ல அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஒரு ஃபுட்டேஜில் என்ன தெரியுதுன்னா, அங்கேருந்து ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் யாரோ ஒரு பாடியை தூக்கி வீசுகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து தெரிய வருது. ஸோ இதனால் அங்கே உள்ள சரௌண்டிங்ஸில் இருக்கிற ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததில் ஒரு ஆட்டோக்காரனை கண்டுபிடிக்கிறாங்க. ஆட்டோவையும் அந்த ஆட்டோக்காரனையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வருது. அந்த இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். இந்த மாதிரி crime நியூஸ் உங்கள் டெய்லி நீங்கள் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ திருச்சி மாவட்டம் பீம் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் ராவுத்தர் முகமது. இவருக்கு 45 வயசில் பிரவீனா பானு அப்படிங்கிற மனைவி இருக்கிறாங்க. இவங்களுக்கு 2 ஆண் பசங்க, அன்சார், அபுதாகிர் அப்படிங்கிறவங்க. அன்சாருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணமாகுது. திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே அவனோட மனைவி வந்து கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு போகிறா. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, அன்சார் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆறாரு. மன உளைச்சலுக்கு ஆளாகி டெய்லி சரக்கடிக்க ஆரம்பிக்கிறாரு. டெய்லி போதை. ஸோ இதனால் குடும்பத்தில் பயங்கர பிரச்சனை. ஏன்னா இந்த பிரவீனா பானுவோட கணவர், அதாவது அபுதாகிர் முகமது, இவரும் போயிட்டனால இந்த அம்மா, தம்பி, அண்ணன் 3 பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ அண்ணன் இப்படி குடிச்சிட்டு டெய்லி வந்து பிரச்சனை பண்ணுறான் வீட்டில். மது குடிச்சிட்டு போதையில் வந்து தன்னோட தம்பியும் தன்னோட அம்மாவும் பார்க்காம கை நீட்டி அடிக்கிறான். ஸோ இது ரொம்பவே கொந்தளிச்சு போகிறாங்க அந்த பிரவீனா பானு. ஸோ சம்பவத்தை அன்னைக்கு இதே மாதிரி குடிச்சிட்டு வரான். குடிச்சிட்டு வந்து தன்னோட தாயையும் தன்னோட தம்பியும் வழக்கம் போல் போட்டு அடிக்கிறான். போதையில் தள்ளாடிட்டு இருக்கான். போதையில் தள்ளாடிட்டு இருந்தவனை பிரவீனா பானு கோபத்தில் தள்ளி விடுறாங்க. போய் சுவத்தில் போய் இடிக்கிறான். சுவத்தில் இடித்ததில் அந்த இடத்துல மயங்கி விழுதான். ஸோ இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு எலக்ட்ரிக் ஒயரும் நைலான் கயிறையும் அவனோட தம்பியும் அவனோட அம்மாவும் எடுக்கிறாங்க. தன்னோட பையன் அப்படின்னு கூட பார்க்காம தன்னோட பையனை கழுத்தில் இறுக்கி அந்த இடத்துல சாகடிக்கிறாங்க. சாகடிச்சுட்டு ஆட்டோவில் தூக்கிட்டு ஏறிட்டு கிளம்புறாங்க. எங்கன்னா ஃபஸ்ட்டு காவேரி ஆற்றுக்கு கிளம்புறாங்க. காவேரி ஆற்றுல அங்கே நிறைய ஆட்கள் நடமாட்டம் இருந்தனால நேராக கொள்ளிடம் ஆறு, அதாவது நேப்பியர் பாலம், திருச்சி நேப்பியர் பாலத்துக்கு வராங்க. ஸோ அந்த இடத்துல இறங்குறாங்க. இறங்கி தன்னோட மகன் அன்சாரை, அதாவது டெட் பாடியை இறக்குறாங்க. இறக்கி தண்ணிக்குள்ளே தூக்கி போடணும்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறாங்க. தண்ணிக்குள்ளே தூக்கி போட பிளான் பண்ணுறதுக்கு அந்த பாடி ரொம்ப வெயிட்டாக இருந்தனால அவங்களால தூக்க முடியல. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாலத்துக்கு ஓரத்துலேயே தூக்கி வீசிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறாங்க. ஸோ இதுதான் அந்த விசாரணையில் தெரிய வருது. அவங்கள பிடிச்சி இப்போ ஜெயிலில் போட்டு அவங்கள ஜெயில் தண்டனை கொடுக்கப்படுது. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிருக்கு. தன்னோட தாய் தன்னோட மகனையே கொல்ற அளவுக்கு துணிகிறா. தன்னோட மகன் தன்னோட தாய் தன்னோட தம்பியே போட்டு அடிக்கிறான். ஸோ இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மது, போதை, கஞ்சா. ஸோ இதை அழிச்சிட்டாலே பாதி குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. மதுனால எவ்வளவு குடும்பங்கள் அழிஞ்சு போகுதுங்கிறது தினம் தினம் நியூஸில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். டெய்லி 2 நியூஸ், 3 நியூஸ், 2 கொலை, 3 தற்கொலை, இல்லைனா குடும்பத்தில் டைவர்ஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மது போதை, அதுக்கப்புறம் கஞ்சா. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட்டே டாஸ்மாக்கை நடத்திட்டு வராங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? அவங்க டாஸ்மாக்கை மூடுனா மூட மாட்டேங்கிறாங்க. மூடுனா எவ்வளவோ குடும்பங்கள் வாழும், எவ்வளோ குடும்பங்கள் நல்லாயிருக்கும், எவ்வளோ விதவைகள் ஆகிறாங்க. விதவைகள் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் அந்த மது. மது வீட்டை கெடுக்குது, சமுதாயத்தை கெடுக்குது, நாட்டையும் கெடுக்குது. அப்படி இருந்தும் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் நினச்சா ஒரு சொடக்கு போட்டால் எல்லா டாஸ்மாக்கையும் மூடிடலாம். ஆனால் டெய்லி இப்படி குற்ற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிற ஒரே காரணம் மது, போதை, கஞ்சா. ஸோ அந்த இதை ஏன் மூட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத தெரியல. எவ்வளோ குடும்பங்கள் வாழும், வீடு நிம்மதியாக இருக்கும், சமுதாயம் நல்லாயிருக்கும், நாடும் நல்லாயிருக்கும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு சொல்கிற ஒரு ரீசன் என்னென்னா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கள்ளச்சாராயம் பெருகுனா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸ்காரங்க நிறைய நிறைய இது பண்ணலாமே, நிறைய ரெக்ரூட் பண்ணி அவங்கள போலீஸ்க்கு இது ஒரு டீமாக போட்டு அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கலாமே. கண்டிப்பாக தடுக்கலாம். கவர்மெண்ட்டால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. தனி மனிதனால் எதுவுமே முடியாது, ஆனால் கவர்மெண்ட்டால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து Tasmac எல்லாத்தையும் மூடணும் அப்படிங்கிறதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. ஏன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் இல்லைங்க, டெய்லி 1, 2, 3 கொலைகள். முந்திலாம் கொலை அப்படின்னாலே ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக இருக்கும். இப்போ கொலை அப்படிங்கிறது சாதாரண விஷயமா. அது ஒரு குடும்பத்தில் தன்னோட தாய் தன்னோட மகனை கொல்றான்னா எவ்வளோ பெரிய கொடுமைகளை அனுபவிச்சிருந்தா அதை கொலை பண்ணுவாள். கொலை வந்து கண்டிப்பாக தப்பான விஷயந்தான். ஆனால் அவ்வளோ எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சா தன்னோட மகனையே கொல்றதுக்கு துணிகிறான்னா அப்போ அந்த போதை எந்த அளவுக்கு அந்த அம்மாவை கொடுமைப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் விஷயம். அந்த விஷயத்தில் நம்ம கண்டு இது பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த பையன் அந்த அம்மாவை கொடுமைப்படுத்தலை, அந்த போதை தான் அந்த அம்மாவை கொடுமைப்படுத்துது. இந்த அம்மா தாங்க முடியாமல் அந்த பையனையே கொலை பண்ணுறான். ஸோ தயவு செஞ்சு இந்த டாஸ்மாக்கெல்லாம் மூடணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இனி மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.